என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சனி மகா பிரதோஷம் ரொம்ப விசேஷமான சனி மகா பிரதோஷம், தவற விட்டுறாதீங்க. பிரபஞ்ச சக்தி தரக்கூடிய ஒரு மணி நேரம், அதை பற்றி தான் நான் உங்கள்கிட்ட பேச போகிறேன். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், மாதத்தில் வாரத்தில் இல்லை எப்படியாவது நமக்கு அந்த பிரபஞ்ச சக்தி தரக்கூடிய அற்புதமான அந்த ஓரையில் வரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நேரம் நமக்காக வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி வரும்போது நான் உங்களுக்கு வந்து சொல்லிகிட்டே இருப்பேன், ஒரு வீடியோ போட்டுருவேன். பயன்படுத்தி பாருங்க, பயன்படுத்தி பாருங்க, நல்ல விஷயம் நடக்கும். ஏன்னா நம்ம யார்கிட்டயும் போய் நம்ம கேட்கல, பிரபஞ்ச சக்தி கிட்ட நம்ம கேட்கிறோம். நம்மளுடைய இயக்கம், நம்மளுடைய உடல், உயிர் எல்லாம் அவனுக்கு சொந்தம், நமக்கு எதுவுமே சொந்தம் கிடையாது. ஆனால் நம்மளுடைய கஷ்டம், நம்மளுடைய பிரச்சனை சொன்னா தானே தெரியும். அப்படிதான் இந்த பிரபஞ்ச சக்தி நேரத்தில் நம்ம சொல்லணும். எதையுமே வந்து உடம்புல ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா மருத்துவர்கிட்ட போய் இது மாதிரி இருக்குன்னு சொன்னா தான் அதுக்கு தக்கன அவங்க வந்து நமக்கு வந்து சரியான முறையில் நம்மளை பார்ப்பாங்க. அப்படித்தான் பிரபஞ்ச சக்தியிடமும் நம்ம வந்து பிரச்சனையை சொல்லணும். பிரபஞ்ச சக்தி எல்லா நேரமும் இயங்காது, அது இயங்கக்கூடிய சில நேரங்கள். இப்ப பிரம்ம முகூர்த்தம், ஏன்னா அந்த அந்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா 4:30 to 6 ரொம்ப சக்தி வாய்ந்த நேரம். ஆனா நமக்கு இந்த மகா சனி பிரதோஷத்தில் வரக்கூடிய 24/5/2025 சனிக்கிழமை, இந்த நாளை தவற விடாதீங்க. இந்த நாளில் வரக்கூடிய அந்த ஒரு மணி நேரம், இப்போ பிரதோஷ காலம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா 1.5 மணி நேரம் பிரதோஷ காலம், மாலை பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது 4:30லேருந்து 6 மணி வரைக்கும் பிரதோஷ காலம். ஆனால் நமக்கு மாலை 5 to 6 இந்த ஒரு மணி நேரம் என்ன பிரபஞ்ச சக்தி தரக்கூடிய ரெடியா இருக்கு. பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு வரம் கொடுக்க ரெடியா இருக்கு. இந்த நேரத்துல நம்ம என்ன வேண்டுமானாலும் எதை நினைத்து நம்ம சொன்னாலும் மனதார அது பிரபஞ்ச சக்தியிடம் போயிடும். அது பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கும். அவ்வளவுதாங்க, எளிமையான வழிங்க. ஆனா அந்த நேரத்தை நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணணும். சரி, நமக்கு வந்து 24/5/2025 சனிக்கிழமை சனி மகா பிரதோஷத்தோடு அந்த பிரதோஷ காலத்திலேயே 4:30 to 6 பிரதோஷ காலம் நமக்கு 5 to 6 சுக்கிரன் ஓரை. ஏன்னா அந்த சுக்கிர ஓரை இருக்கு இல்லையா, இந்த சுக்கிர ஓரைக்கு அதிகமான பவர் உண்டுங்க. எல்லா காரியத்தையும் இந்த ஓரையை வச்சு நம்ம முடிக்கணும். இது சில வழிபாடுலாம் இருக்கு, நான் அடுத்தடுத்து வீடியோ கொடுக்குறேன். இப்போ அந்த ஒரு மணி நேரம் நீங்க என்ன கேட்கலாம், கோவிலுக்கு போயும் நீங்க செய்யலாம். ஏன்னா அந்த அந்த நேரங்கள்ல நம்ம எல்லாரும் பக்கத்துல இருக்கிற சிவன் கோயிலுக்கு போய் அபிஷேகம் பார்ப்போம், ஆராதனைகள் பார்ப்போம். பார்க்கும்போது சிவன் இடத்துல அந்த சிவபெருமான்ட்டே வேண்டிக்கிறங்க.
ஏன்னா அந்த ஒரு மணி நேரம் சிவபெருமானை நினைத்து தான் வழிபட வேண்டும். என்னால் கோவிலுக்கு போக முடியல, வயசானவங்க நாங்க, நடக்க கூட முடியல, வீட்டில் அந்த நேரத்தில் விளக்கேற்றி வச்சு முடிஞ்சா 2 வில்வ இலையை முன்னாடியே வாங்கி வச்சுக்கிறோங்க. அந்த ஜோதியை சிவபெருமானா நினைச்சு அங்கே 2 வில்வ இலையை முன்னாடி பக்கத்துல வச்சு ஏதேனும் ஒரு நைவேதானம் உங்களால முடிஞ்சது, உங்க சக்திக்கு முடிஞ்சது, திராட்சையோ இல்லை முந்திரி திராட்சை டைமண்ட் கற்கண்டு பிரசாதம் பண்ண முடிஞ்சது, எது வேணுமாலும் உங்க சக்திக்கு ஏற்றவாறு நீங்க பண்ணி வச்சுக்கலாம். சிவபெருமான் கோவிலுக்கு போறவங்க அங்கே 2 வில்வ இலையை நீங்க வாங்கி கொடுத்தாலே போதுமான விஷயம். ஏன்னா நமக்கு வந்து பிரச்சனைகள் ரொம்ப இருக்குங்க, 1 2 இல்லை, சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா ரொம்ப பேர் நமக்கு ஃபோன் பண்ணி சொல்றதுனால எனக்கு ஒவ்வொருத்தவங்களுடைய பிரச்சனைகள், எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு கஷ்டங்களை சந்திச்சுட்டு இருக்காங்க, எவ்வளவு பேர் என்னால் வாழ பிடிக்கல. கவலைப்படாதீங்க, நீங்க ஜெயிப்பீங்க. உங்களுக்கான வழியை சொல்றதுக்குத்தான் இந்த seetharama jothidam உங்களுக்காக உங்களை தேடி வந்திருக்கு. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அந்த மாதிரி மனநிலையில இருந்தவங்களை மனமாற்றத்தை கொண்டு வந்து இன்னைக்கு அவங்க ஒவ்வொரு படி ஏறிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க. அது போலதான் இந்த வீடியோ யாருக்கிட்ட போய் சேரணுமோ அவங்க கிட்ட சிவபெருமான் போய் சேர்த்துருவார். அந்த பிரபஞ்ச சக்தி உங்ககிட்ட போய் சேர்த்துரும். ரொம்ப பேர்லாம் ஐயோ நான் இதை பார்க்க மிஸ் பண்ணிட்டேனே, இது முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே இந்த வீடியோ எனக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்றவங்கெல்லாம் ரொம்ப பேர். ஆனா எப்படியோ தொடர்ச்சியாக வரும். அப்படித்தான் இந்த 24/5/2025 சனிக்கிழமை மகா சனி பிரதோஷ நேரத்தில், அது பிரதோஷ காலத்தில் மாலை 5 to 6 நமக்கு தரக்கூடிய மிகப்பெரிய வரப்பிரசாதம். என்னென்ன கேட்கலாம்? திருமண விஷயம், இடம் வாங்கணும் இல்லை வீடு கட்டணும் கேட்கலாம். தொழில், வேலை வாய்ப்பு, அரசு வேலையா இருந்தாலும் சரி, நீங்க சொந்த பிசினஸ் பண்ண இருந்தாலும் சரி கேட்கலாம். உடல் அவஸ்தை தீரவே இல்லை கேட்கலாம். குடும்பத்துல கணவன் மனைவி பிரச்சனை தீர்வு கேளுங்க. குழந்தை பாக்கியம் தீர்வு கேளுங்க. இப்படி உங்களுக்கு என்ன தேவையோ, அதிகமான கடன் சுமை படிப்படியா குறையும் கேளுங்க. எப்படி கேட்கணும்? இந்த கடன் சுமையை மட்டும் படிப்படியாக எனக்கு குறைய வேண்டும், படிப்படியாக எனக்கு கடன் பிரச்சனை குறைய வேண்டும், எனக்கு ரொம்ப பணம் முடக்கமா இருக்கு, படிப்படியாக நான் லட்சுமி யோகம் பெற வேண்டும், தன யோகம் பெற வேண்டும். எல்லாமே வந்து நான் உடனே கோடீஸ்வரன் நானும் கேட்டக்கூடாது. பிரபஞ்ச சக்தியிட்ட கேட்கும் போது எனக்கு படிப்படியாக, இப்ப எனக்கு திருமணம் தடை இருக்கு, நல்லபடியாக சீக்கிரமே இந்த திருமணம் வந்து என் மகளுக்கோ என் மகனுக்கோ உள்ள கேட்பாங்க இல்லையா? பொண்ணு வச்சிருக்கிறவங்க பையன் கேட்பான், பையன் வச்சு பிள்ளை கேட்பாங்க. சீக்கிரமே எனக்கு ஒரு நல்ல, என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வரன் வேணும், என் மகனுக்கு ஒரு நல்ல மருமகள் வேணும் அப்படின்னு கேட்டு நாளை சொல்லியோ மாசத்தை சொல்லியோ கேட்டுறாதீங்க.
சீக்கிரம் நடக்கணும், நல்லபடியா நடக்கணும், எனக்கு வேலை கிடைக்கணும், ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு சீக்கிரமே நடக்கணும் அப்படின்னு கேளுங்க. இந்த மாசத்துல எனக்கு வேணும் அப்படின்னு கேட்காதீங்க. சீப்படியான விஷயம் இதை பத்தி நீங்க பேசுங்க. பிரபஞ்ச சக்தி அந்த ஒரு மணி நேரம் உங்களுக்கு அதிகமான நேரம் தானே. நம்ம கேட்க ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்குள்ள முடிச்சிடலாமே. நீங்க வீட்டுல இருந்து பண்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா விளக்கு ஏத்தி வச்சு 2 வில்வேலையை வச்சு ஏதேனும் ஒரு நிவேதான பொருளை வச்சுதான் சொல்லணும். கோவிலா இருந்தா இங்க விளக்கு எரியும், நிவேதானத்துக்கு பல பொருட்கள் இங்க வந்திருக்கும். நீங்க வில்வ இலை வாங்கி கொடுத்து அந்த தீபாரம் நடந்தாலும் சரி, ஒரு 5 நிமிஷம் 2 நிமிஷம் கண்ணை மூடி நீங்க சிவபெருமானை நினைச்சு பிரார்த்தனை செய்யுங்க. அந்த சுக்கிரன் ஓரை இருக்கு இல்லையா, 5 to 6 சனிக்கிழமை சுக்கிரன் ஓரை. இந்த சுக்கிர ஓரை உங்களுக்கு கேட்ட வரத்தை அந்த பிரபஞ்ச சக்தியிடம் இருந்து வாங்கும். அன்னைக்கு வந்து பிரதோஷம் திரியோதசி திதியை நம்ம பார்த்தோம் அப்படின்னா அன்னைக்கு மாலை 4:22க்கு ஆரம்பிச்சிருதுங்க. பிரதோஷ திதி அன்னைக்கு 4:22க்கு தான் ஆரம்பிக்குது. காலையில பாத்தீங்கன்னா 10:52க்கு அஸ்வினி நட்சத்திரம் ஆரம்பிக்குது. அப்போ அஸ்வினி நட்சத்திரமும் இந்த திரியோதசி திதியும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு நேரம் தான் அந்த 5 to 6. அதுவும் சுக்கிரன் பகவானுடைய ஓரை. அஸ்வினி யாருடைய நட்சத்திரம் பார்த்தா கேது பகவானுடைய நட்சத்திரம். கேதுக்கு அதிதேவதையை பார்த்தீங்க மகா கணபதி. அங்க மகா கணபதியும் உள்ள வர்றார். சிவபெருமானும் சிவசக்தியும் உள்ள இருக்காங்க. சுக்கிர பகவான் இருந்தா லட்சுமி யோகம், லட்சுமியும் அங்க வந்திருக்காங்க. இப்படி சேர்ந்து அனைத்து சக்திகளும் ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய நேரம் அந்த 5 to 6 மிகப்பெரிய சக்தி வாய்ந்த நேரம். இந்த நேரத்தில் நீங்க எவ்வளவு பெரிய காசெல்லாம் செலவு பண்ண தேவையில்லையே, ஒரு 10 ரூபாய்க்கு விழுவ இலை கேட்டா கொடுப்பாங்க. சிவபெருமானுக்கு நீங்க அபிஷேகத்திற்கு என்ன பொருள் வேண்டுமானும் வாங்கி கொடுக்கலாம். நான் சொல்லக்கூடிய விஷயம் 5 to 6 Sivaperuman அந்த கோவில்ல உட்கார்ந்து கேட்டா மிகப்பெரிய சிவபெருமானுக்கு தெரியும். உடல் முடியாதவங்க ரொம்ப பேர் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, ஐயா என்னால் நடக்கக்கூட முடியல, நான் கோவிலுக்கு போய் விளக்கேற்ற முடியாது. வீட்டில இருந்தே செய்யலாம். நீங்க வீட்டில இருந்தே செய்யுங்க, சிவபெருமான் அங்கிருந்து உங்களுக்கு ஆசி கொடுப்பார். இந்த ஒரு மணி நேரம் நீங்க கேட்ட வரம் உங்களுக்கு வந்து சேரும். பயப்பட தேவையில்லைங்க. என்னால் முடியலையே, அந்த நேரம் எனக்கு வந்து ஆஃபீஸ் இருக்கு, வேலை இருக்கு, நான் என்ன செய்யறது, நான் அந்த 1 hour வந்தேன்னா எனக்கு பிரச்சனை ரொம்ப இருக்கு, நான் செய்யற தொழிலை விட்டு வர முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்க இருக்கிற இடத்துல இருந்து ஒரு 2 நிமிஷமாவது கண்ணை மூடி சிவபெருமான் நினைச்சு அந்த நேரத்துல அந்த 5 to 6 கண்ணை மூடி வேண்டி பிரார்த்தனை பண்ணுங்க. எனக்கு இது நடக்கணும், நல்லபடியா நடக்கணும், படிப்படியா அது சரியாகணும், சீக்கிரமே நடக்கணும் கேளுங்க. நாள் இந்த நாளுக்குள்ள நடக்கணும், இந்த மாசத்துக்குள்ள நடக்கணும் அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் சேர்க்கவே கூடாது. இதை கவனத்துல வச்சுக்கிறோங்க.
சிலவங்க சிவபெருமான் இருந்த இடத்துல இருந்து சிவபெருமானை நீங்க கும்பிடலாம். உங்களுக்கு நீங்க எத்தனையோ கோயில் போயிருப்பீங்க, அந்த கோவில் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். கண்ணை மூடி அந்த கோயிலுக்குள்ள போறதா நீங்க நினைச்சுக்கிறீங்க. அந்த இடத்துல ஒரு நேரத்துல உட்காரதா நினைச்சுக்கிறீங்க. சிவபெருமானை வேண்டி பிரார்த்தனை பண்ணி திரும்பி வந்துருங்க. இது நம்ம ஆத்மார்த்தமா பண்ணக்கூடிய சில வழிமுறை தான். பிரபஞ்ச சக்தி தொடர்புக்கு இந்த பூஜை நான் சொன்னேன் இல்லையா, அந்த வழிமுறை தான் ரொம்ப. அது நான் தனியாக உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். ஏன்னா ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், குலதெய்வத்திடம் பேசுவது, குலதெய்வத்தை பார்த்து பேசுவது. இதுக்கு அடுத்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்காக நான் கொடுக்க ரெடியாக இருக்கேன். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதே போல் நம்மகிட்ட வந்து ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா எல்லா நேரமும் நீங்கள் தயவு செஞ்சு ஃபோன் பண்ண வேண்டாம். நான் மற்ற நேரத்தில் எனக்கு கோவில் வேலைகள் இருக்கும், பரிகார பூஜைகளுக்கு நான் விளக்கம் செலவுங்களை கொடுத்துட்ருக்கேன், அதுவும் செஞ்சிட்ருக்கேன். நீங்கள் எல்லா நேரமும் ஃபோன் பண்ணும்போது நான் சரியான முறையில் என்னுடைய வேலையை செய்ய முடியாமல் போயிடுது. சில நேரம் ஃபோன் எடுக்க முடியாமல் போயிடுது. நீங்கள் தப்பாக எடுத்துக்கிற கூடாது. நீங்கள் காலையில் ஒரு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா காலையில் 9 to 10 பதிவு பண்ணிடுங்க. வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். பேர் ஆனால் நல்லா இருந்தது. சிலவங்க ஜாதகத்தை அப்படியே ஃபோட்டோ பிடிச்சி அனுப்புகிறாங்க, அதில் டைம் தெரிய மாட்டேங்குது, பேர் தெரிய மாட்டேங்குது. அதெல்லாம் எனக்கு தேவையில்லைங்க. உங்களுடைய பேர், பிறந்த டேட் ஆஃப் பர்த், டைம் வருஷத்தோட, பிறந்த நேரம் ஏஎம்மா பிஎம், பிறந்த ஊர், இதை வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்பிட்டு ஜிபே நம்பர் ஒன்று கொடுத்துருப்பேன். ஒரு ஜாதகம் பார்க்குறதுக்கு நம்ம ஓப்பனாக சொல்லிகிட்டு இருக்கேன், 500 ரூபா தான். ஆன்லைன் ஜாதகம் இன்றைக்கி எவ்வளோ இருக்குது, நம்ம எளிமையானவங்களுக்கு பார்க்குறோம், நல்ல விஷயத்த சொல்கிறோம். அதனால் ஜிபே நம்பருக்கு நீங்கள் அனுப்பிட்டு அந்த அனுப்புனதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த வாட்ஸ்அப்பில் சேர்த்து அனுப்பிடுங்க. நாங்கள் 11 மணிக்கு தான் ஜாதகம் பார்க்க ஆஃபீஸில் உட்காருவோம். 2 மணிக்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் வரும். நீங்கள் வாட்ஸ்அப்லேயே பார்த்துக்கலாம். ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா வாய்ஸ் எஸ்எம்எஸ்ஸாகவும் கேட்கலாம். இல்லை உங்களுக்கு ஒரு நேரம் கொடுப்போம், அப்போ எங்களுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் பேசி உங்களுடைய குறைகளை தீர்வு பண்ணிக்கலாம். ஆமாம், நம்ம சொல்லக்கூடிய விஷயம் எல்லாமே எளிமையான விஷயம்தான். அதில் இருந்த இடத்துல இருந்த உங்களுக்கு நல்ல விஷயத்தை நடத்தி கொடுக்கும். கண்டிப்பாக நல்லது நடக்கும், கவலைப்பட தேவையில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோ புதுசாக பார்க்கக்கூடிய அன்பு உறவுகளாக இருந்து அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. அடுத்தடுத்து நல்ல வீடியோக்கள் உங்களை தேடி வரும். வீட்டில் வச்ச வில்மையில என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பீங்க. அது காஞ்சதுக்கு பிறகு எடுத்து ஒரு மர செடியில் போட்டுருங்க, அது போதுமான விஷயம். கோவிலில் தேவையில்லை, கோவிலில் அவங்க பார்த்துப்பாங்க. மறந்துடாதீங்க. 5 to 6 24/5/2025 சனி மகா பிரதோஷம் மாலை 5 to 6 மிக சக்தி வாய்ந்த நேரம், தவற விடாதீங்க. அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.